எண்பதாயிரம் தமிழ் பள்ளி மாணவர்கள் இடையே ஸ்டெம் கல்வியறிவை மேம்படுத்த உதவும் அறிவியல் ஐந்திரம் திட்டம். ஜித்ராவில் துப்பாக்கி சூடு, மூன்றாவது சந்தேக நபரை போலீஸ் சுட்டுக் கொன்றது. கெடாவில் சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் மனைவிக்கு ஏழு நாள் காவல், கைத்துப்பாக்கியும் பறிமுதல். எட்டாயிரத்து எழுநூறு ரிங்கெட் ஹோட்டல் கட்டணத்தை செலுத்த போலி பண நோட்டுகளை பயன்படுத்திய மூன்று சீன பிரஜைகள் கைது. துயரத்தில் முடிந்த மணமகனின் பயணம், படுவேகத்தில் சென்ற எஸ்யூவி வேலி தடுப்பை மோதி எட்டு பேர் பலி. மித்ராவின் அறிவியல் ஐந்திரம் திட்டத்தின் வாயிலாக ஐநூற்று இருபத்தைந்து தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் எண்பதாயிரம் மாணவர்கள் பயனடைந்துள்ளனர். மித்ரா தலைவர் பி பிரபாகரன் அதனை தெரிவித்தார். மித்ராவின் சுமார் ஏழு லட்சம் ரிங்கெட் நிதி ஒதுக்கீட்டில் மாபிக் எனப்படும் மலேசிய உயிரி தொழில்நுட்ப தகவல் மையத்துடன் இணைந்து இந்த அறிவியல் ஐந்திரம் திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஸ்டெம் எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணித பாடங்கள் மீது தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டவும் கல்வியறிவை மேம்படுத்துவதுமே இதன் நோக்கமாகும்.
இந்த ப்ராஜெக்டில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, Petri dish science newspaper, the first science newspaper in Malaysia. இந்த பெட்ரி டிஷ்ஷை நாலு பக்கங்கள் தமிழில் நாங்கள் கண்டென்ட் கொடுத்து ஐநூற்றி இருபத்தைந்து தமிழ் பள்ளிகளுக்கு இந்த பெட்ரி டிஷ் நியூஸ் பேப்பரை அனுப்புகிறோம். இந்த நான்கு பக்கங்களில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஸ்டெம் வந்து ரொம்ப ஒரு து துரிதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அதில் நம்ம பின்தங்கி இருக்கக்கூடாது. அந்த வளர்ச்சியை பார்த்தோன்னா இப்போ உள்ள டெக்னாலஜியோட பல மடங்கு புதிய டெக்னாலஜிகள் வருது. அப்போ இந்த பிள்ளைங்க, இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க வருங்காலத்தில் அவங்க வேலை செய்கிறப்ப அவங்க இப்போ இல்லை தொல் இப்போ இல்லாத தொழிலில் வேலை செய்ய போகிறாங்க, இப்போ இல்லாத தொழில்நுட்பங்கள் பாவிக்க போகிறாங்க, இப்போ இல்லாத துறைகளில் வேலை செய்ய போகிறாங்க. அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு வந்து எப்படி நம்ம வருங்காலத்துக்குள்ள அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை வேலை செய்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணுறது. அதனால தான் இந்த கண்டென்ட் அந்த நாலு பக்கங்கள் வந்து அறிவியல் ஐந்திரம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறோம். அந்த நாலு பக்கங்களில் உள்ள கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி, வருங்காலத்தில் என்னென்ன டெக்னாலஜி வரப்போகுது அதே மாதிரி டெக்னாலஜி, அதே மாதிரி சயின்ஸை வந்து நாங்கள் இப்போவே அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோம். இந்த போட்டியில் வந்து இந்த வருஷம் இரநூத்தி இருபத்தி நாலு பள்ளிகள் வந்து பத்து பத்து மாணவர்கள் அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே ஃபர்ஸ்ட் புசிங்கான் பெர்தாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து அனுப்பியிருந்தாங்க. அங்கேருந்து தொண்ணூறு மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து, எல்லாத்தையும் அதிகமாக புல் புள்ளிகள் எடுத்த மாணவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த தொண்ணூறு மாணவர்கள் வந்து செகண்ட் ரவுண்ட் போனாங்க. அங்கே செகண்ட் ரவுண்ட் போகிறப்ப அவங்களுக்கு கேள்விகள் கொடுக்கப்படும். கேள்விகளும் அந்த குறிக்குலம் புக்கிலேருந்து வர கேள்விகள் இல்லை, ரொம்ப நான் சொன்ன மாதிரி ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி இல்லை ஃபியூச்சரிஸ்டிக் சயின்சஸ் அதே மாதிரி கேள்விகள் நாங்கள் கொடுத்தோம். சரி, இது எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த பிள்ளைகளை வந்து நம்ம தயார் நிலைப்படுத்தணும். அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஐஆர் ஃபோர் பாயிண்ட் ஓ இருக்குது, இப்போ ஐஆர் ஃபைவ் வந்துருச்சு. ஸோ இந்த தயார் நிலையில் படுத்துறதுக்கு அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு மட்டும் அந்த இது அந்த ஸ்டெம் இன்ஃபர்மேஷன் கொடுக்காம ஆசிரியர்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா ஆசிரியர்கள் வந்து அப்டேட்டடாக இருக்கணும். அப்போ தான் அவங்களோட அவங்க எப்படி ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ரெலவன்ஸ் தெரியும். ஏன் நம்ம அந்த சயின்ஸை படிக்கிறோம், இது எங்கெங்கெல்லாம் பாவிக்க போகிறாங்க, எங்கே அப்ளை பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியும். அப்படின்னு ஆசிரியர்களுக்கும் அதை நாங்கள் வந்து கொடுக்குறோம்.
அறிவியல் ஐந்திரம் திட்டத்தின் உச்சகட்டமாக பாங்கி மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் நேற்று நடைபெற்ற Who Wants to be a Scientist அறிவியல் புதிர் போட்டியின் இறுதி சுற்றில் பங்கேற்ற பிறகு பிரபாகரன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
ஸோ இந்த திட்டம் வந்து ஐநூற்றி இருபத்தி அஞ்சு பள்ளிக்கூடத்தில் இந்த திட்டத்தை, இந்த ஒரு இனிஷியேட்டிவை நம்ம கொண்டு போயிருக்கோம் ஸ்டெம் எடுகேஷனுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து அந்த திட்டத்தை ப தமிழ் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அந்த ஸ்டெம் எடுகேஷனை சொல்லிக் கொடுத்து அங்கேருந்து செலக்டடான மாணவ மாணவிகளுக்கு இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி செஞ்சு ஒரு விழா நடத்தியிருக்கோம். ஸோ இதனால் ஆல்மோஸ்ட் எயிட்டி தௌசண்ட் மாணவர்கள் பலனடைச்சிருக்காங்க பலனடைஞ்சிருக்காங்க இந்த திட்டம் மூலியமாக. சி ஸ்டெம் எடுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்கணும் நம்ம. ஏன்னா ஏன்னா இந்த இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்கூலில் மட்டும் சரி, இல்லை ஸ்கூலுக்கு வெளியும் சரி, இந்த ஸ்டெம் எடுகேஷன் சொல்கிறது வந்து ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதிரி இன்டர்வென்ஷன் ப்ரோக்ராம் த்ரூ மாபேக் மாபேக் இந்த நிதியை வழங்கி இந்த இன்டர்வென்ஷன் ப்ரோக்ராம் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போனது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்களும் நல்லபடியாக இந்த திட்டத்தை தமிழ் பள்ளிக்கூடத்துக்கும் மாணவ மாணவிகளுக்கு போய் இந்த விஷயத்தை அவங்க வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ரெவல்யூஷன் இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓவில் இந்த மாதிரி ஒரு பாலிசி தான் நம்ம சமுதாயத்துக்கும் தேவை. இந்த மாதிரி திட்டம் இல்லாட்டி நம்ம சமுதாயம் பின் தங் தங்கிடுவாங்க.
நாடு முழுவதும் பங்கேற்ற இரண்டாயிரம் மாணவர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக சிறந்த தொன்னூறு மாணவர்கள் இந்த இறுதி சுற்றில் கலந்து கொண்டனர்.
நான் யாருக்கு முக்கியமாக thanks சொல்லணுன்னா என்னோட தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள். எங்கள் தலைமை ஆசிரியர் பேர் வந்துட்டு திரு சிவசுப்பிரமணியம் மற்றும் அனைத்து அறிவியல் ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த போட்டியிலேருந்து எனக்கு நிறையா நாலேஜ் கிடச்சிச்சு, சயின்ஸ் பற்றி, சயின்ஸ் சம்மந்தமானது மற்றும் பெட்ரி டிஷ்லேருந்து நிறைய எனக்கு தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வெற்றி காரண அடிப்படை காரணம் அம்மா அப்பா, டீச்சர்ஸ், அதுக்கப்புறம் என்னை சப்போர்ட் பண்ண மற்ற எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். மொத மொத நாங்கள் வீட்லேயும் ட்ரெயின் பண்ணோம், ஸ்கூல்லேயும் ட்ரெயின் பண்ணோம். ஸ்கூல்லே என்னோடய அறிவியல் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் மதனா டீச்சர், அவங்கெல்லாம் ட்ரெயின் பண்ணாங்க. மற்றும் வீட்டில் எங்கள் அப்பா, அவரும் ஒரு சயின்ஸ் டீச்சர் தான், திரு வேலு, அவரும் என் கூட உட்காந்து ட்ரெயின் பண்ணார். ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி நிறையா கொஸ்டின்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். சயின்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற மற்ற நாலேஜும் பெற்றுக்கிட் பெற்றுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டெம் பற்றி என்ன நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோட ஆசிரியர்கள், நண்பர்கள், என்னோட பெற்றோர் எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி புரிஞ்சிருக்கேன். இவங்களோட உதவி இல்லாமல் நான் இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. இவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. இந்த போட்டிக்கு வந்து நான் நான் வந்து நான் அப்புறம் என்னோட நான்கு நண்பர்கள், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் செமிஃபைனல்ஸ்க்கு வந்து தேர் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். நாங்களே என்றென்றும் வந்து சேர்ந்து தான் பயிற்சி செய்வோம். நாங்கள் நிறைய ரீசர்ச் நிறைய தேடி பார்த்துருந்தோம். அப்புறம் என்னோட ஹாபின்னு சொன்னால் நான் வந்து ஃப்ரீ டைமில் சயின்ஸ் பற்றி தான் நான் மோஸ்ட்லி படிப்பேன். சயின்ஸ் சம்மந்தப்பட்ட பெட்ரி டிஷ் நியூஸ் பேப்பர்ஸ் இல்லை சயின்ஸ் சம்மந்தப்பட்ட தகவல்கள் அது போன்றதை வந்து தேடுவேன். மேபி அது கூடனால கூட நான் க இந்த மாதிரி இந்த நிலைக்கு நான் வந்திருக்கலாம். எனக்கு எனக்கு ஃபைனல்ஸ் ஆனதுலேயே ரொம்ப பெருமை. அப்புறம் செகண்ட் ப்ளேஸ் ஆனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு இந்த இந்த நிலைமையில நான் கிடச் க என்னை நிற்க வச்ச என்னோடய ஆசிரியர்கள், நண்பர்கள், பெற்றோர் எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. என் அம்மாவுக்கு நன்றி, என் டீச்சர்ஸ்க்கு நன்றி. Thank you so much everybody.
மகன் என்னோட மகன் வந்து முதல் பரிசு பெற்றார். ஒரு ஆசிரியராகவும் ஒரு அப்பாவாகவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த who want to be scientist வந்து ஒரு சிறப்பான ஒரு போட்டியாக, ஒரு தளமாக அமைந்தது மாணவர்களுக்கு. இந்த வேளையில் வந்து பள்ளியின் தலைமைத்துவத்திற்கும் பள்ளி ஆசிரியர்கள், முக்கியமாக பள்ளியின் அறிவியல் ஆசிரியர்கள் நிறைய வகையில் இவரின் வெற்றிக்கு காரணமாக இருந்தாங்க. அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றி சொல்லி கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த போட்டி வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன். பெட்ரி டிஷ் நாளிதழ் வந்து மாணவர்களுக்கு வந்து மிக உதவியாக இருந்தது. மாணவர்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற ஸோ சிறப்பான ஒரு தளம் இது. இதை எல்லா மாணவர்களும் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஸ்டெம் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அமுல்படுத்த மாபிக்கு மித்ராவின் மானியம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அறிவியல் புதிர் போட்டி மற்றும் ஐநூற்று இருபத்தைந்து தமிழ் பள்ளிகளுக்கு பெத்ரோடிஷ் அறிவியல் செய்தித்தாட்களை விநியோகிப்பதும் அவற்றிலடங்கும் என்றார் அவர். ஸ்டெம் படிப்புகள் வளர்ந்து வருவதோடு சாத்தியமான மற்றும் கவர்ச்சிகரமான தொழில் தேர்வாகவும் மாறி வருகின்றன. அதற்காக அவர்களை தயார்படுத்த விரும்புகிறோம் என பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் கூறினார். கோலாலம்பூர் செந்தூலில் கல்லூரி தங்கும் விடுதியின் ஆறாவது மாடியில் இருந்து தவனேஸ்வரி எனும் மாணவி விழுந்து மரணமடைந்த சம்பவம் விரிவாகவும் வெளிப்படையாகவும் விசாரிக்கப்பட வேண்டும். பெர்சாத்து கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ ஆர் ஸ்ரீ சஞ்சீவன் அதனை வலியுறுத்தியுள்ளார். தொடக்க கட்ட தகவலின்படியும் போலீஸ் புகாரின் அடிப்படையிலும் அம்மரணத்தில் சதிநாச வேலை நிகழ்ந்திருக்கலாமோ என சந்தேகம் எழுந்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். தவனேஸ்வரியின் மரணத்தில் குற்ற அம்சங்கள் இருக்கலாம் என்பது ஒருபுறம் இருக்க, உதட்டில் வீக்கம் உட்பட அவரின் உடலில் காய்ந்த தழும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
இது தவிர மரணத்திற்கு முன்பாக சமூக ஊடகத்தில் அவர் பதிவேற்றிய கடைசி பதிவும் சந்தேகத்தை கிளப்பியுள்ளது. எனவே முழு விசாரணை நடத்தி இம்மரணத்தில் நீதி நிலைநாட்டப்படுவதை போலீஸ் உறுதி செய்ய வேண்டும். ஒருவேளை குற்ற அம்சங்கள் இருப்பது உறுதியானால் சம்பந்தப்பட்டோர் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என சஞ்சீவன் வலியுறுத்தினார். போகிற போக்கில் விட்டு செல்லும் விஷயம் அல்ல இது. அதுவும் எதிர்கால கனவுகளோடு இருந்த கல்லூரி மாணவியின் வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தவனீஸ்வரிக்கும் அவரின் குடும்பத்தாருக்கும் நியாயம் கிடைக்கவும் நாட்டின் நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கையை நிலைநாட்டவும் போலீசார் விசாரணை நடத்தி அறிவிக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். சஞ்சீவன் முன்னதாக தவனீஸ்வரியின் வீட்டுக்கு சென்று அவரின் பெற்றோருக்கும் குடும்பத்தாருக்கும் நேரில் ஆறுதலும் இரங்கலும் தெரிவித்தார். இருபத்தோரு வயது தவனேஸ்வரி ஜூலை இரண்டாம் தேதி பண்டார்பாரு செந்தூலில் உள்ள மாவார் அடுக்குமாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்தார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள். இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
கெடா ஜித்ராவில் நேற்று இரு குற்றவாளிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட சில மணி நேரங்களில் மூன்றாவது சந்தேக நபரும் சுட்டுக் கொல்லப்பட்டான். முப்பத்தி நான்கு வயது அந்நபர் நேற்றிரவு ஏழு ஐம்பது மணியளவில் பண்டார் புத்ரிஜெயாவில் சுட்டுக் கொல்லப்பட்டதை புக்கிட் அமான் போலீஸ் உறுதிப்படுத்தியது. கைது செய்ய முயன்றபோது அவன் மறுத்தான். அதன்போது நடந்த துப்பாக்கி சூட்டில் அவன் சம்பவ இடத்திலேயே மரணமுற்றான். அவன் பல்வேறு மாநிலங்களில் ஆயுதமேந்தி கொள்ளையிட்டு வந்த கும்பலை சேர்ந்தவன் என நம்பப்படுகிறது. ஈராயிரத்து இருபத்தி இரண்டு முதல் சுமார் ஆறு மில்லியன் ரிங்கெட் இழப்பை உட்படுத்திய ஆயுதமேந்திய கொள்ளை மற்றும் போதைப்பொருள் கடத்தல் சம்பவங்களுக்கு அக்கும்பலே பொறுப்பாகும். முப்பத்தி நான்கு வயது அவ்வாடவன் அந்த கொள்ளை கும்பலின் முக்கிய உறுப்பினர் என்றும் குறைந்தது பனிரெண்டு பேராவது அதில் அங்கத்தினர்களாக இருப்பதும் தெரிய வந்துள்ளது.
இவன் மட்டுமே அண்மையில் மலாக்கா, நெகிரி செம்பிலான், பேரா ஆகிய மாநிலங்களில் நிகழ்ந்த ஆயுதமேந்திய கொள்ளையில் சம்பந்தப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டது. நேற்று காலை ஜித்ரா பண்டார் டருலாமான் அருகே பிளஸ் நெடுஞ்சாலையில் இரண்டு சந்தேக நபர்கள் போலீசுடன் நடந்த துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்டனர்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
கெடா சுங்கைப்பத்தானி பண்டார் புத்ரிஜயாவில் நேற்றிரவு போலீசாருடன் நடந்த துப்பாக்கி சூட்டில் சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் அவரின் மனைவி கைதாகியுள்ளார். இருபது வயது மதிக்கத்தக்க அப்பெண் சம்பவ இடத்திற்கு அருகே அவர்கள் வசித்து வந்த வாடகை வீட்டில் கைது செய்யப்பட்டார். வீட்டில் சோதனை நடத்தியதில் ஒரு கைத்துப்பாக்கியும் பறிமுதல் செய்யப்பட்டதாக குவாலமுடா போலீஸ் தலைவர் ஹன்யான் ரம்லான் தெரிவித்தார். இதையடுத்து அப்பெண் இன்று முதல் ஜூன் பனிரெண்டு வரை விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். முப்பத்து நான்கு வயது அவ்வாடவர் முன்னதாக பண்டார் புத்ரிஜயாவில் நேற்றிரவு ஏழு ஐம்பது மணிக்கு போலீசாருடன் நடந்த துப்பாக்கி சூட்டில் பலியானார். நேற்று காலை ஜித்ராவில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவருக்கும் இந்த சந்தேக நபருக்கும் தொடர்பிருப்பதாக போலீஸ் சந்தேகிக்கிறது. இவர்கள் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு முதல் பல்வேறு மாநிலங்களில் ஆயுதமேந்தி கொள்ளையிட்டு வந்த கும்பலை சேர்ந்தவர்கள் என நம்பப்படுகிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
தலைநகரில் உள்ள ஒரு ஹோட்டல் அறைக்கு கட்டணம் செலுத்த போலி பண நோட்டுகளை பயன்படுத்திய சந்தேகத்தில் சீன நாட்டவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜூலை மூன்றாம் தேதி போலீசில் புகார் செய்யப்பட்டதை அடுத்து பதினெட்டு முதல் நாற்பத்தேழு வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்கள் கைதாகினர். அவர்களில் ஒருவர் எண்பத்தேழு போலி நூறு ரிங்கெட் நோட்டுகளை பயன்படுத்தி மொத்தம் எட்டாயிரத்து எழுநூறு ரிங்கெட் மதிப்புள்ள ஹோட்டல் கட்டணத்தை செலுத்தியதாக கூறப்படுகிறது. அம்மூன்று பெண்களும் கள்ளநோட்டு கும்பலின் முகவர்கள் என நம்பப்படுவதாக டாங்வாங்கி மாவட்ட போலீஸ் தலைவர் சுலிசிமி எஃப்என்டி சுலைமான் கூறினார். கள்ள நோட்டு பயன்படுத்தியதற்காக குற்றவியல் சட்டத்தின் நானூற்று எண்பத்து ஒன்பது பி பிரிவின் கீழ் போலீசார் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளனர். விசாரணைகளுக்கு உதவுவதற்காக ஜூலை ஒன்பது வரை சந்தேக நபர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட பொருட்களில் எண்பத்தேழு போலி நூறு ரிங்கெட் நோட்டுகள், ஒரு ஐம்பது ரிங்கெட் நோட்டு, ஒரு இருபது ரிங்கெட் நோட்டு, உடலில் குறுக்கே மாட்டும் இரண்டு லோய் வீத்தோன் பேரிஸ் பைகள், பதினெட்டு சுழியம் மூன்று என அடையாளம் காணப்பட்ட ஒரு அறைக்கான எஸ் எஸ் அட்டை மற்றும் மூன்று ஐபோன்கள் ஆகியவை அடங்கும். பொதுமக்களை பணத்தை கையாளும் போது விழிப்புடன் இருக்க வேண்டும். போலி நாணயத்தை கண்டறிவதற்கான பேங்க் நெகாரா மலேசியாவின் வழிகாட்டுதல்களை பின்பற்றவும் என சுலிசிமி வலியுறுத்தினார். கள்ள நோட்டு பெற்றதற்காக சந்தேகிப்பவர்கள் அந்த பண நோட்டுகளை புழக்கத்தில் விடக்கூடாது. மாறாக போலீஸ் அல்லது பேங்க் நெகாரா மலேசியாவிடம் புகார் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
வட இந்திய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் மணமகனை ஏற்றியிருந்த எஸ்யூவி வாகனம் கல்லூரி ஒன்றின் வேலித்தடுப்பை மோதி விபத்துக்குள்ளானதில் மணமகன் உட்பட குறைந்தது எட்டு பேர் பலியாகினர். அவர்களில் இரு சிறார்களும் அடங்குவர். வெள்ளிக்கிழமை மாலை நிகழ்ந்த அவ்விபத்தில் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். எஸ்யூவி வாகனம் படுவேகமாக ஓட்டி செல்லப்பட்டு ஜனதா இந்தர் கல்லூரியை அடைந்ததும் கட்டுப்பாட்டை இழந்து வேலி தடுப்பை மோதி கவிழ்ந்தது. கல்யாண கனவில் சென்ற மணமகனுக்கு அப்பயணமே கடைசியானது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து போலீசார் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளனர். இந்தியாவில் ஆண்டுதோறும் சராசரியாக ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரம் பேர் சாலை விபத்துகளில் மரணமடைவதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. அவர்களில் அறுபது விழுக்காட்டினர் பதினெட்டு முதல் முப்பத்து நான்கு வயதுக்குட்பட்ட இளையோர் ஆவர். கடந்த ஆண்டு கூட அந்நாட்டில் நான்கு லட்சத்து எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள் பதிவாகின.
பினாங்கில உங்களுக்காக ஒன்பதுல இருந்து பதிமூன்று ஜூலை வரைக்கும் நூறுக்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is eighty percent வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இலங்கையின் சக்தி தொலைக்காட்சியில் த கிரவுன் சீசன் டூ பாடல் திறன் போட்டி பங்கேற்க மலேசியர்களுக்கு அழைப்பு. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் இலங்கைக்கு சென்று பாடும் வாய்ப்பை பெறுவர். ஆர்வமுள்ளோர் இரண்டு நிமிடங்களுக்குள் பாடி அதன் வீடியோவை எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். வீடியோவுடன் உங்களின் சுய விவரங்கள் மற்றும் பதிவு பாரத்தையும் பூர்த்தி செய்து கூகுள் லிங்க் இணைப்பை வணக்கம் மலேசியாவின் மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அனுப்ப வேண்டிய இறுதி நாள் ஜூலை ஏழாம் திகதியாகும். இப்போட்டியின் விதிமுறைகள் உள்ளிட்ட மேல் விவரங்களுக்கு திரையில் காணும் கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யவும். இந்த அனைத்துலக பாடல் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.